படைத்து அல்லாஹ்வின் சத்திய தூதர் எம்யூனும் மேலான கண்மணி நாயகன் அவர்கள் மீதும் அன்னவர்களை பின்பற்றி வாழக்கூடிய அனைத்து முஸ்லிம்கள் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹாவின் கருணையும் சாந்தியும் என்னும் வேண்டுமான நம்முடைய வாழ்க்கையிலே இதுவரைக்கும் காணாத அளவு மிகவும் விரைவாக நிறைவேறிய அதே போன்று காலம் சுருங்கிய நிலையில் கடந்து சென்ற ஒரு ரமலானை நாம் அடைந்து அந்த ரமலான் மாதம் முழுவதுமாக நோன்பை நோற்று தற்போது அல்லாவின் தூதர் அவர்கள் வழிகாட்டிய பிரகாரம் நோன்பு பெருநாள் நாம் அனைவரும் அமர்ந்திருக்கிறோம் இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்தில் அல்லாஹு ரபுல் அளவின் நமக்கு ஏராளமான படிப்பினைகளை தந்திருக்கிறார் அதிலும் குறிப்பாக இந்த ரமலான் மாதத்திலே அல்லாஹு ரபுல் அளவின் நமக்கு நோன்பை கடமையாக்கியதற்கு அடிப்படையான காரணமாக சொன்னது

அப்ப இந்த ரமலான் மாதத்துல நமக்கு நோன்பை அல்லா கடமையாக்கியதற்கு காரணம் அல்லாஹு ரபுல் அலமின் திருமறை குருவானை நமக்கு அருளி இருப்பதுதான் இந்த திருமறை குருவானை அருளிவிட்டு அல்லாஹு தாலா தொடர்ச்சியாக சொல்லுகின்ற நேரத்திலே வலி துக்குமிழில் இத்தத வலி துக்கப்பிருவாக அலாமா அதாக்கும் வல அல்லக்கும் தஸ்குருன் நீங்கள் எண்ணிக்கையை முழுமைப்படுத்தவும் அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்டியதற்காக வேண்டி அல்லாஹ்வை நீங்கள் பெருமைப்படுத்தவும் நீங்கள் நன்றி செலுத்துவதற்கும் தான் இந்த ரமலான் மாதத்திலே அல்லாஹ் சொல்வதை பார்க்கிறோம் நோன்பை நாங்கள் நோற்றதருடைய அடிப்படையான நோக்கம் இறைவன் நமக்கு ஒரு நேர்வழியை தந்திருக்கிறான் அந்த நேர்வழிக்காக வேண்டி நாங்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும் இந்த ஒரு எண்ணத்தில் நாங்கள் நோன்பு நோற்றிருக்க வேண்டும் இறைவன் நமக்கு அசத்தியத்திலிருந்து சத்தியத்தை பிரித்து காட்டி தெளிவான நேரான கோணல் இல்லாத வளைவு இல்லாத நெளிவு இல்லாத ஒரு மார்க்கத்தை நமக்கு தந்ததுனால அல்லாவுக்கு நாங்கள் அதிகம் அதிகம் நன்றி செலுத்துவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம் இதே மாதிரி தான் நபிகள் நாயகம் செல்வாலை சிலம் அவர்கள் ஆரம்பத்தில் இந்த ரமலான் மாதத்தின் நோன்பு கடமையாகுவதற்கு முன்பதாக ஆசுரா என்ற ஒரு நோன்பை முஸ்லிம் சமூகம் ஒரு பரலான நிலையிலே அதை கடைபிடித்து வந்தார்கள் ஆசுரா நோன்பு எதற்காக உருவானது என்று சொன்னால் அல்லாஹ் ஒரு அபுல் ஆலமின் பனு சிறவேலர்களை பிரவுனிடமிருந்தும் அவனுடைய கொடுங்கோல ஆட்சியிடமிருந்தும் பாதுகாத்து கடல் கடக்க செய்து பாதுகாத்த தினத்தை முஹர்ரம் பத்தாவது நாளை இறைவனுக்கு நன்றி செலுத்துவதற்காக வேண்டி நோன்பு பிடித்து வந்தார்கள் நபிகள் நாயகம் அவர்கள் மக்கா வாழ்க்கையில நோன்பு அந்த மக்காவுடைய காபாவின் திரைச்சீலையை மாற்றும் ஒரு நாளாக அவர்கள் கருதி வந்தார்கள் ஆனா மதீனாவுக்கு ரசூலா போனே லம்மா கதிமல் மதீனத்தை மதீனாவுக்கு ரசூலா சென்ற பிறகு வஜதஹும் யானி

அதுக்காக வேண்டி நோம்பு பிடிச்சாங்க என்ற செய்தி சொன்ன உடனே தான் ரசூலா சொல்றாங்க ஆனா அவுலா பி மூசா மின்வும் நாம் தான் மூசாவுக்கு அவர்களை விட மிகவும் உரிமையாளர்கள் எனவே முஸ்லிம்களுக்கும் இந்த நோன்பை நோக்குமாறு கட்டளையிட்டு நபிகள் நாயகம் நோம்பு நோட்டார்கள் என்ற செய்தியை நாங்கள் புகாரில மூவாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழாவது செய்தியா பாக்குறோம் நோம்புட அடிப்படையாக ஆசுரா நோம்புட அடிப்படையாக இறைவனுக்கு நன்றி செலுத்துதல் என்ற ஒரு தன்மை இருக்கிறது

இம்மா இம்மா கஃபூரா அவன் நன்றி உள்ளவனாகவும் நன்றி கெட்டவனாகவும் மனிதன் இருக்கிறான் என்று அல்லா சொல்றான் அவன் நேர்வழியை தந்ததற்காக அதிகமான மனிதர்கள் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்களா அல்லாஹு தாலா இந்த வகியின் வெளிச்சத்தை நமக்கு தந்தான் பலரும் கண்டறிந்தவைகளை எல்லாம் பின்பற்ற நேரத்துல குருவான் சுண்ணாவுக்கு மாற்றமானவைகள் எல்லாம் பின்பற்ற நேரத்துல குருவான் அதிசை மாத்திரம்தான் பின்பற்ற வேண்டும் என்ற ஒரு தூய்மையான எண்ணத்தை எல்லாம் நமக்கு ஏற்படுத்தினானே அதுக்கு நாங்க எப்பயாவது அல்லாக்கு நன்றி செலுத்தி இருக்கிறோமா எப்பயாவது அல்லாக்கு சுக்கூர் பண்ணிருக்கிறோமா இல்ல அப்ப அதை நாங்கள் நினைவூட்டி கொள்ள வேண்டும் அல்லாஹ் நமக்கு ஒரு அழகான அற்புதமான ஒரு மார்க்கத்தை தந்திருக்கிறான் சுய மரியாதை நிறைந்த ஒரு மார்க்கம் கள்ள கவடம் இல்லாத மார்க்கம் நேரான மார்க்கம் அற்புத

மனிதர்களில் அதிகமானவர்கள் அல்லாக்கு நன்றி செலுத்துவதில்லை ஏழாவது அத்தியாயத்தில் பத்தாவது வசனத்தில் அல்லா சொல்றான் வழக்கது மக்கள் நாக்கும் பில் அருளி நாங்கள் பூமியிலே உங்களை வாழ வைத்தோம்

அவன் தான் உங்களுக்கு செவிப்புலனை ஏற்படுத்தினான் உங்களுக்கு பார்வையை ஏற்படுத்தினான் சிந்திக்கும் உள்ளத்தை ஏற்படுத்தினான் கலீல் அம்மா தஸ்குரூன் ஆனால் குறைவாகத்தான் நீங்கள் நன்றி செலுத்துகிறீர்கள் என்ன வடிவங்கள் எல்லாம் அல்லா கேட்கிறான் பாருங்க அல்லாஹ் நாங்க நன்றி செலுத்துவதற்கு கடமைப்பட்டு இல்லையா அல்லாஹ் எவ்வளவு நியமத்துகளை நமக்கு செஞ்சிருக்கிறான் அந்த நியமத்துகளுக்காக வேண்டி நாங்கள் அல்லாவுக்கு அதிகம் அதிகம் நன்றி செலுத்த வேண்டும் நாம் பல வசதி வாய்ப்புகளுடன் வாழ்ந்து கொண்டிருப்போம் பல பொருள் பொருளாதாரங்களை சம்பாதித்திருப்போம் என்ன நினைப்போம் இது நம்முடைய திறமை நம்முடைய திறமை நம்முடைய சக்தி நம்முடைய ஆற்றல் நம்முடைய சிந்தனை என்று நினைத்து கொள்வோம் ஆனா அல்லாஹ் சொல்கிறான் பதினாறாவது அத்தியாயத்தில் ஐம்பத்தி அஞ்சாவது வசனத்துல உங்க கிட்ட என்ன நியமத்திருந்தாலும் அது அல்லாவிடம் இருந்து வந்தது அதை நினைக்கணும் நாங்க அல்லாஹ் கிட்ட இருந்து தான் அல்லா நமக்கு அறிவை தந்ததா இருந்தாலும் ஆற்றலை தந்ததாக இருந்தாலும் செல்வத்தை தந்ததா இருந்தாலும் வசதி வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தியதாக இருந்தாலும் விசாலமான குடும்பங்களை நமக்கு தந்திருந்தாலும் எல்லாமே அல்லாவிடம் இருந்து வந்த நியமத்துகள் ஆனால் அந்த நியமத்துகளுக்கு நாங்கள் நன்றி செலுத்தவில்லை அல்லாஹ் தாவூத் அலை சலாத்துக்கு மிகப்பெரிய செல்வத்தை வழங்கினான் சுலைமான் நபிக்கு மிகப்பெரிய செல்வத்தை வழங்கினான் இந்த மனித குலத்திற்கும் வழங்காத அளவுக்கு ஆட்சி அதிகாரத்தை வழங்கினான் அவர்களுக்கு

செலுத்த வேண்டிய வணக்கங்களை செலுத்தி அல்லாஹுக்கு நன்றி விசுவாசம் உள்ள அடியார்களாக நாங்கள் வாழ வேண்டும் ஆனா நமக்கு அது ஞாபகத்துக்கு வர்றது இல்ல ஏன் தெரியுமா நாங்க வசதி வாய்ப்போட வாழுவோம் நாங்க மேல உள்ள ஆக்கறை பாக்குறது மேல உள்ளவன் நம்மளை விட வசதியா இருக்கிறான் நம்மளை விட வாய்ப்புகளோட இருக்கிறான் நம்மளை விட அந்தஸ்தோடு இருக்கிறான் அதை பார்த்தோன்னே நமக்கு ஒரு குறைவான எண்ணம் நம்முடைய புத்தியில என்ன ஏற்படுதுண்டா அல்லா நமக்கு குறைவாக தந்து விட்டானோ நமக்கு செல்வங்கள் இல்லாமக்கி விட்டானோ என்ற ஒரு எண்ணத்தோடு நம்முடைய உள்ளம் சுருங்கி விட்டு அல்லாவுக்கு நன்றி மறக்கக்கூடியவர்களாக நம்முடைய உள்ளத்தை இசைத்தான் தூண்டுகிறான் இதற்குத்தான் நபிகள் நாயகம் சலல்லாக வலிவசல்லம் அவர்கள் உளவியல் பூர்வமாக ஒரு வழிகாட்டலை சொன்னார்கள் இதான இலாமன் புல்லிலா அலைகி உங்களை விட வசதி வாய்ப்புள்ள ஒருவரை வசதி உள்ள பணக்கார ஒருவரை நீங்கள் பார்த்தார் பில்மாலி வல் ஹல்கி செல்வத்திலும் தோற்றத்திலும் உங்களை விட அழகான ஒருவரை வசதி வாய்ப்புள்ள ஒருவரை பார்த்தால் ஃபல் எல்லூர் இல வன் வாஸ்கல் உங்களை விட கீழ்நிலையில் உள்ளவர்களை பாருங்கள்

சகோதரன் இல்லை அண்டை வீட்டார்கள் இல்லை யாரும் இல்லை வாழ்ந்த வீடும் இல்லை கட்டிடங்களும் இல்லை எந்த அளவுக்கு நிலம ஒவ்வொரு பதினஞ்சு நொடிக்கு ஒரு முறையும் பாலஸ்தீன குழந்தை ஒன்று கொலை செய்யப்படுகிறார்கள் என்று இன்று உலகளாவிய அளவில் தகவல்கள் மக்கள் சம்பந்தப்பட்ட அறிக்கைகள் சொல்லிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னா எவ்வளவு பெரிய ஒரு கஷ்டத்துக்கு மத்தியிலே அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அன்பிற்குரியவர்களே கடந்த பதினெட்டு மாதங்களில் மாத்திரம் கிட்டத்தட்ட நாற்பத்தி பாலஸ்தீனர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் பல பாலஸ்தீன பொதுமக்கள் காயமடைந்திருக்கிறார்கள் பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் இடம் இடம்பெயர்ந்திருக்கிறார்கள் அவர்களுடைய வறுமை நிலை வீதம் எழுபத்தி நாலு தசம் மூன்று என்ற அளவுக்கு அதிகரித்து இருக்கிறது சென்ற

எந்த உள்ளத்திற்கு கண்ணீர் இருக்கும் கவலை வராம இருக்கும் அந்த அளவுக்கு சிரமத்துக்கு மேல் சிரமமாக பல கஷ்ட நஷ்டங்களை அனுபவித்துக் கொண்ட ஒரு சாரார் இருக்கிறார்கள் என்றால் அல்லாஹ் நம்மளை பல கோடீஸ்வரங்களாக வாழ வைத்து இருக்கிறானா இல்லையா நாங்க யாரை பாக்குறோம் நம்மளை விட மேல உள்ளவங்கள பாக்குறோம் நபிகள் நாயகம் சொன்னார்கள் நம்மளை விட கீழே உள்ளவர்களை பாருங்கள் அப்போது அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய அருட்படைகளுக்கு நீங்கள் நன்றி செலுத்துவீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான் இது வெறுமனே நன்றி செலுத்துதல் என்பது ஒரு சாதாரணமாக கடந்து செல்லக்கூடிய ஒரு இபாதத் கிடையாது எந்த அளவுக்கு அல்லாஹ் சொல்கிறான் ஃபகுலு மிம்மா ரஸகக்குமுல்லா ஹலாலன் தய்யிபா அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய உணவிலிருந்து ஹலாலானதை தய்யிபானதை உண்ணுங்கள் வஸ்குர்

எதிர்பார்க்க மாட்டானா அவன் எவ்வளவு அற்புதங்களை எவ்வளவு அதிசயங்களை நமக்கு நிகழ்த்திக் கொண்டிருக்கிறான் நம்முடைய மொத்த வாழ்க்கையும் அல்லாவுக்கு நன்றிக்கான ஒரு வாழ்க்கையாக நாங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அன்பிற்குரியவர்களே அடுத்தது நீங்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்த விரும்பினால் அல்லாஹ் தனக்கு நன்றி செலுத்தியதற்கு பிறகு அடுத்ததாக நன்றி செலுத்த சொன்னது இந்த உலகத்திலே வேற எந்த உறவுக்கும் அல்ல தன்னுடைய பெற்றோர்களுக்கு என்று அல்லாஹ் சொல்கிறான் அல்லாஹ் சொல்கிறான் அனிஸ்குருளி வலி வாலிதை இளையல் மசீர் எனக்கு நன்றி செலுத்து உன்னுடைய பெற்றோர்களுக்கு நீ நன்றி செலுத்து என்னிடம் மீண்டு வருவாய் என்று அல்லாஹ் சொல்கிறான் அன்பிற்குரியவர்களே என்னோட தாய் தந்தையர்கள் வயோதிபர்களாக இருக்கலாம் அவர்கள் இளமையிலும் இருக்கலாம் ஆனா நான் வழமையாக இந்த காலகட்டத்தில் பார்க்கக்கூடிய ஒன்றுதான் பெற்றோர்கள் இந்த காலத்துல பிள்ளைகள் கொஞ்சம் வித்தியாசமான முறையில யோசிக்கிறாங்க சில விஷயங்கள்ல பிள்ளைகள் நல்ல வழியிலே சென்றாலும் பெற்றோர்கள் கொஞ்சம் அங்கேயுமாக திசை மாறி பல காட்சிகள் பல சம்பவங்களை நாங்கள் அனுபவத்திலே பார்த்திருக்கிறோம் ஆனாலும் அந்த தந்தைக்கும் நன்றி நாங்கள் மறந்துவிடக் கூடாது அவர்கள் மூலமாகத்தான் அல்லாஹ் இந்த உலக வாழ்க்கையை நமக்கு அமைத்தான் அவர்கள் தான் நமக்கு பால் ஊட்டினார்கள் சோர் ஊட்டினார்கள் நாங்கள் பச்சிதம் குழந்தைகளாக இருக்கும் நேரத்தில் எல்லாம் நம்மை அரவணைத்து தன்மீறி நம்மோடு பாசமாக தேசமாக இருந்தவர்கள் நம்முடைய பெற்றோர்கள் அவர்களை ஒரு காலமும் நாங்கள் மறந்துவிடக் கூடாது அவர்கள் இயலாத நிலையில் இப்போது இருக்கிறார்கள் என்று சொன்னால் நாங்கள் தான் அவர்களுக்கு பிடிக்கும் பலமாகவும் அரவணைக்கும் இதயமாகவும் மாற வேண்டும் அவர்கள் நமக்கு என்னதான் தவறுகளையும் பாவங்களையும் துரோகங்களையும் செய்தாலும் அதையெல்லாம் எல்லாம் நாங்கள் மன்னித்துவிட்டு அவர்களை நாங்கள் அரவணைக்கும் கரங்களாக உள்ளங்களாக மாற வேண்டும் என்பதை இது

இருந்தாலும் நீங்கள் பிற மனிதர்களுக்கு நன்றி உணர்வோடு வாழ வேண்டும் பிற மனிதர்கள் செய்கின்ற நன்றி கடன்களை நீங்கள் மறக்க கூடாது அவர்களுக்கு நீங்கள் நேர்மையாக நடக்க வேண்டும் அவர்களுடைய அந்த நன்றி விசுவாசத்தை உங்களுடைய மரணம் வரைக்கும் நீங்கள் மறக்க கூடாது அது கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி கணவன் மனைவிக்கு பணிவிடை செய்யலாம் அரவணைக்கலாம் மனைவி கணவனுக்கு பணிவிடை செய்யலாம் அரவணைக்கலாம் ஆனால் ஒருபோது அன்பிற்குரியவர்களே அந்த யாரும் யாரையும் நன்றி மறந்து வாழ்ந்து விடாதீர்கள் நம்மோடு வாழக்கூடிய வாழ்க்கை நம்மோடு அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை எப்படி அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை எல்லாம் சிந்தித்து நாங்கள் நன்றி உணர்வோடு நம்முடைய கணவன்மார்கள் மனைவிமார்களுக்கும் மனைவிமார்கள் கணவன்மார்களுக்கும் நடத்த வேண்டும் ஏன் தெரியுமா அல்லாஹ்வின் தூதர் சொல்லாஹு அலைவசல்லம் அவர்கள் சொன்னார்கள் யாமா அசரம் நிசா பெண்களே

இருப்பீர்கள் என்று நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள் அப்ப கணவனுக்கு நன்றி உணர்வுள்ள மனைவிகளாக மனைவிமார்கள் வாழ கடமைப்பட்டிருக்கிறார்கள் என்னதான் இருந்தாலும் பல குறைகளை நீங்கள் காணலாம் அவன் கஷ்டப்படுகிறான் உங்களுடைய குடும்பத்துக்காக பாடுபடுகிறான் இரவு பகல் அலைகிறான் அவனுடைய வெளியே அவன் எல்லா வெளிப்படுத்தாமல் குடும்பத்தோடு சிரித்துக் கொண்டு சகிப்பு தன்மையுடன் வாழுவான் அந்த கணவனுக்கு நீ என்னதாயா எனக்கு செஞ்சிருக்கிறாய் பெருநாளைக்கு ஒரு நாள் உடுப்பு வாங்கி தராட்டி என்ன பேச்சு நாங்க பேசி கொற்றோம் தெரியுமா இதைத்தான் அல்லா சொல்கிறார் நீங்கள் நன்றி மறக்கிறீர்கள் கணவன் உங்களுக்கு காலம் முழுவதும் ஒன்றை செய்திருப்பான் ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு ஒன்றை செய்யாமல் விட்டுவிட்டால் அதை நீங்கள் குறையாக கருதி அவனுடைய மனதை நீங்கள் நோகடிக்கிறீர்கள் இதனால் நீங்கள் கணவனுக்கு நன்றி மறந்து நரகத்தில் கிடப்பீர்கள் என்று சொன்னால் அன்பிற்குரியவர்களே மனிதர்களுக்கு நன்றி செலுத்துவதில் முதன்மையான ஒரு இடமாக மனைவிமார்களுக்கு கணவன்மார்களுக்கு நன்றி செலுத்துவதை இந்த நபிமொழியிலிருந்து நாங்கள் அறிகிறோம் எனவே நன்றி செலுத்துதலை சாதாரணமாக நீங்கள் எண்ணி விடாதீர்கள் இதே போன்றுதான் செய்கின்ற பணிவிடைகளுக்கும் உபசரிப்புகளுக்கும் அவங்க அறைதான் அவர்களுடைய வாழ்க்கை இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை சுவருக்குள்ளே அடங்கி கிடக்கக்கூடிய மனைவிமார்களுக்கு கணவன்மார்கள் நன்றி செலுத்தாவிட்டால் ஒரு நாள் சமைச்சு வந்தா நல்லா சமைச்சு வச்சிருக்க பொய்க்காது சொல்லணுமா இல்லையா அப்படி சொன்னாத உள்ளங்கள் அவர்களும் அவர்களுடைய கஷ்டங்களை சிரமங்களை சகித்துக் கொண்டு வாழ்வார்கள் பிள்ளைகளை வளர்க்கிறார்கள் பாடசாலைக்கு அனுப்புகிறார்கள் கணவனுக்கு உபசரிப்பு செய்கிறார்கள் குடும்பத்தை பல தியாகங்களை தன்னுடைய பிறந்த வீட்டை விட்டு அவர்கள் துறந்து வந்து இந்த தியாகத்தை கணவன்மார்கள் இங்கு செய்கிறார்கள் அதற்கும் கணவன்மார்கள் நன்றி கடனுடன் வாழ வேண்டும் என்பதையும் நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம் எப்படி அல்லா நமக்கு நேர்வழியை தந்தானோ அதற்கு நாங்கள் எப்படி நன்றி செலுத்திக் கொண்டு வாழ வேண்டுமோ அதே போன்று அல்லாவுடைய நேமத்துகளுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக அல்லாவுடைய நன்றி செலுத்தக்கூடியவர்களாக பெற்றோர்களுக்கு நன்றி கணவன் மனைவி கணவனுக்கும் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நாங்கள் வாழ்ந்து மரணித்தால் அல்லாஹ் தாலாவுக்கு நாங்கள் நன்றி செலுத்தி விட்டோம் என்ற மனதிருப்தியில் மறுமையிலே அல்லாவை சந்தித்துக் கொள்ளலாம் அதனால் தான்

அல்லாவுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நன்மக்களாக நாங்கள் வாழ்வதற்கு ஒரு சங்கர்ப்பத்தை நாம் இந்த திருநாளிலே எடுத்துக்கொண்டால் நாங்கள் இந்த பெருநாளை சரியான முறையில் கொண்டாடியவர்களாக கருதப்படுவோம் அதற்கு வல்ல ரஹ்மான் நம் மனைவருக்கும் அருள் புரிவானாக என்று கூறிக்கொண்டு விடை பெறுகிறேன் அனில் அஹமதுல்லாஹி ரபில் ஆலமீன்